அரசு ஆவணங்களை போலியாக சித்தரித்து எண்பது லட்சம் வரை மோசடி, பட்டதாரி இளைஞர் புகார். சென்னை எம்ஜிஆர் நகரில் வசித்து வருபவர் முத்துக்குமார். இவர் சென்னை அடுத்த தரமணியில் உள்ள தனியார் ஐடி நிறுவனத்தில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வேலை பார்த்து வருகிறார். அதே நிறுவனத்தில் தன்னோடு வேலை பார்ப்பவரான விக்னேஷ் சம்பந்தம் என்பவருக்கும் இவருக்கும் பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போது முத்துக்குமாரிடம் தங்கள் வீட்டின் மேல் உள்ள வீட்டை எழுதி தருவதாக கூறி முத்துக்குமாரிடம் அறுபத்தெட்டு லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளார். இந்நிலையில் வீட்டை எழுதி கொடுக்காமல் அலைக்கழித்தும் உள்ளார். இதனால் கொடுத்த பணத்தை முத்துக்குமார் திருப்பி கேட்டபோது என்னையும் எனது தாயையும் அடித்து வீட்டை விட்டு பூட்டி சென்றார்கள். மேலும் மே பதினாறாம் தேதி விக்னேஷ் அவரது தந்தையுடன் என் வீட்டிற்கு வந்து என்னை அடித்துவிட்டு வீட்டை பூட்டிவிட்டு என்னை வெளியே அமர வைத்தனர். பின்னர் இதுகுறித்து எம்ஜிஆர் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தேன். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே எனக்கும் எனது தாயின் உயிருக்கும் எந்தவித ஆபத்தும் ஏற்படாதவாறு ஆசை வார்த்தை கூறி தன்னை ஏமாற்றிய விக்னேஷ் மீது உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் கூடுதல் இணை ஆணையரிடம் புகார் அளித்தார்.
அவர் வந்து ஃபஸ்ட்டு எப்படி என்கிட்ட பணம் வாங்க ஆரம்பித்தாருன்னா, லைக் அவங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, மெடிக்கல் எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் ஒரு பத்தாயிரரூபா கொடுத்தேன். அதை தொடர்ந்து அவங்க அம்மாவுக்கு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸுக்குன்னு நிறைய வாங்கியிருக்காரு. இந்த கேப்பில் வந்துட்டு என்ன சொன்னார்னா, ஒரு வீடு ஒன்று இருக்குது, அவர் தங்கியிருக்க ஏரியாவுக்கு மேலேயே ஒரு வீடு இருக்குது ஆழ்வார் திருநகரில், அந்த வீடு விலைக்கு வந்திருக்கு, நீ புரோக்கர்கிட்ட போனால் பைசா அதிகம், ஸோ நான் எங்கள் அம்மாவுக்கு நீ பண்ண ஹெல்ப்புக்கு நான் உனக்கு வந்து புரோக்கர் புரோக்கர் சார்ஜ் இல்லாமல் நான் உனக்கு பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி பணம் கேட்டார். நான் போய் மொதல் ஐ மீன் மொதல் வீடெல்லாம் போய் சுற்றி பார்த்தோம். சுற்றி பார்த்துட்டு வீடெல்லாம் ஓகேவாக இருந்துச்சு. அவர் ரேட்டும் ஓரளவு கன்வீனியண்ட்டாக சொன்னதுனால ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் கொடுத்தோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நான் பணம் ரிலீஸ் பண்ண ரிலீஸ் பண்ண அந்த என்ன சொல்கிறது காப்பிலாம் கொடுத்தாரு, அந்த வீட்டோட டாக்குமெண்ட். அதை நான் போயிட்டு சூர்யா என்டர்பிரைஸ்ன்னு சொல்லி சூர்யா அசோசியேட்னு சொல்லி அவங்கக்கிட்ட நாங்கள் செக் பண்ணி பார்த்தோம். ஸோ எல்லாமே ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு வீடு வருதுன்னு சொல்லி திரும்ப பேசினார். மொத்தமாக அவர் என்ன சொன்னார்னா, அந்த வீட்டோட ஓனர் வந்து இவருக்கு பணம் தர வேண்டியதாகவும், அதுக்கு நான் இவங்களுக்கு அதை வந்து என்கிட்ட கொடுக்குற பணத்தில் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்போ கழிச்சிக்கிறதாகவும் சொன்னார். ஸோ ஒரு டிபென்ச்சர் அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் அப்படின்னு சொன்னார். இதை தொடர்ந்து என்னாச்சுன்னா அப்படியே போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருந்தார். ரிஜிஸ்ட்ரேஷனும் ஆகலை. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டுக்குன்னு மட்டும் பன்னெண்டு லட்சம் வந்து ஆன்லைன்லேயும், பன்னெண்டு லட்சம் வந்துட்டு பன்னெண்டரை லட்சம் வந்து ஹேண்ட் கேஷாகவும் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் இந்த டிபென்ச்சர் அக்ரிமெண்ட்டுன்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்துட்டு அதை பேஸ் பண்ணி நான் பிஸ்னஸ் பண்ணுறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், ஸோ அதிலலாம் போடு, ஏன்னா பணம் பணத்துக்கு கேரண்டி, அப்படி இல்லைன்னா உனக்கு வீடு வரப்போகுது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே நான் வந்து வச்சுருக்கேன்.